I'm பெரும் காரியம் போல் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையா சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையா பெருங்காரியம் போல் வரும் கேடுடம்பால் உடம்பால் பிரியங்கூர வந்து கருவூரே பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார் அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றிது என மூழ்கி அகன்றாசையும் போய் பாழ் உடம்பால் அலந்தே நையஞ்சல் என வேணும் நகம் போய் இளங்கா அழைப்பின் போக எங்கே மடந்தை என ஏகி எழுந்தே குரங்கால் இளங்காபுரம் தீ இழுங்கா வளர்ந்தல் மறுகோனேன் பொறுங்கார் முகம்பா அணிகொண்டே இறைஞ்சார் புரஞ்சாயம்பு தொடும் வேடர் புனங்கா வலங்கோதை பங்கா பங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையான் சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையான் அருங்கான் அருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்காரது என மூழ்கி அகன்றாசையும் போய் விழும்பாழ் உடம்பால் அலந்தேனையஞ்சல் என வேணும் புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையா சரணம் சரணம் முருகையா சுவாமிய சரணம் முருகையா எங்கள் சுவாமிய சரணம் முருகையா வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு பெருங்காரியம் போல் என துவங்கும் பொது திருப்புகள் பெருங்காரியம் போல் வரும் கேடுடம்பால் பிரியம் கூற வந்து கருவூரி பெரிய காரியத்தை சாதிப்பதற்கு வந்தது போல வந்துள்ளதும் அழிவுக்கு இடமானதுமான உடம்பிடத்தே பிரியப்படும்படி வந்து கருவிலே ஊறி பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார் பிறந்தார் என்றும் படுத்திருந்தார் என்றும் இருந்தார் என்றும் தவழ்ந்தார் என்றும் நடந்தார் என்றும் தளர்ந்து பிணமானார் என்றும் கூறுவதற்கு இடமானவுடன் அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றிது என மூழ்கி அரிய கான் மருங்கே அரிய சுடுகாட்டின் பக்கம் எடுத்துச் சொல்லுங்கள் அங்கே சுடுங்கள் பணக்கோலம் நன்றே அமைந்துள்ளது என்றெல்லாம் கூறி சுடுகாட்டிலே எரியிலிட்ட பின்பு மூழ்கி நீரிலே மூழ்கி அகன்று ஆசையும் போய் விழும் உடம்பால் அலந்தேனே அஞ்சல் என வேணும் அகன்று பிரிந்து போய் ஆசையும் போய் இருந்த பாசமும் நீங்குமாறு விழுந்து பாழாகும் இந்த உடலால் உடல் காரணமாக அலந்தேனே மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை அஞ்சல் பயப்படாதே என கூறி நீ வரவேணும் போய் இளங்காலை பின்போக எங்கே மடந்தை என ஏகி இருங்கானகம் போய் பெரிய காட்டகத்தை சென்று இளம் காளை இளைய வீரனாம் தம்பி லட்சுமணன் பின்போக பின்தொடர்ந்து வர எங்கே காணாது போன மடந்தை மாது சீதை என்று ஏகி தேடிச் சென்று எழுந்தே குரங்கால் இலங்காபுரம் தீயிடும் காவலன் தன் மருகோனே எழுந்தே புறப்பட்டு ஹனுமார் என்னும் குரங்கிக் கொண்டு இலங்கை பட்டணத்தில் தீயிடும் காவலன் நெருப்பை வைத்த காவலன் அரசான ராமபிரானுடைய திருமாரின் மருகனே பொறும் கார்முகம் பாணி கொண்டே இறைஞ்சார் புறம் சாய அம்பு தொடும் பேடர் சண்டை செய்யும் கார்முகம் வில்லை பாணி கொண்டே கையில் கொண்டவராய் இறைஞ்சார் தம்மை வணங்காதவர்களுடைய புறம் சாய வீரம் அழியும்படி அம்பை செலுத்தும் பேடர்களுடைய புனம் காவல் அம் கோதை பங்கா அபங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளி தெனிப்புனித்தே காவல் இருந்த அம் அழகிய கோதை பெண் வள்ளி பங்கனே அபங்கா குறைவு நாசமில்லாதவனே புகழ்ந்து ஓதுகின்ற தேவர் பெருமாளே இந்த உடல் காரணமாக மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை பயப்படாதே என்று கூறி நீ வரவேணும் रा <Gã> <la2> <verdumwasser>